உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
எப்பெப்பவும் பரிபூரணரா சச்சிதானந்த ஸ்வரூபியா இருக்கிறவர் பரமசிவனார். சச்சிதானந்தம்ங்கிற வார்த்தைய சத் சித் ஆனந்தம்னு பிரிக்கலாம். சத் நிலையானது, சித் அறிவு, நிலையானவர் கடவுள் ஒருத்தர் மட்டும்தான். அவரை கும்பிட்டா நல்ல அறிவை ஞானத்தை அடைஞ்சு ஆனந்தமா வாழலாம். அதுதான் சச்சிதானந்தம். அந்த பரிபூர்ண சச்சிதானந்த ஸ்வரூபியான பரமசிவனார் ஸ்ரீ கைலாய மலையில ஆன்மாக்களுக்கு அருள் புரியறதுக்காக தோன்றி மறையிற நம்ம மாயா உடம்பு மாதிரி இல்லாம சத்திய சரீரத்தை எடுத்து தன்னோட அருட்சக்தியான பார்வதி தேவியோட இருக்கார். அந்த இறைவனுக்கு திருத்தொண்டு செய்கிற அடியார்கள் கூட்டத்துல ஆலால சுந்தரர்னு ஒருத்தர் இருக்கார். பக்தர்கள் முக்தி அடையணுங்கிறதுக்காக அவங்க செய்யற அர்ச்சனைய அங்கீகரிக்கிறவர் இறைவன். அந்த இறைவனுக்கு போடுறதுக்காக ஒரு நாள் ஆலால சுந்தரர் பூ எடுக்க நந்தவனத்துக்கு போனார். அப்போ பார்வதி தேவியோட தோழிகளான அனிந்திதை, கமலினி ரெண்டு பேரும் பார்வதி தேவிக்கு போடுறதுக்காக அந்த நந்தவனத்துல பூ எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பெண்களையும் பார்த்த ஆலால சுந்தரர் அவங்க மேல ஆசைப்பட்டார். அப்புறம் தன் மனசை திசை திருப்பி பூ எடுத்துட்டு சுவாமி சன்னிதானத்துக்கும் தோழிகள் தேவி சன்னிதானத்துக்கும் போயிட்டாங்க. எல்லா ஆன்மாக்கள்லையும் வியாபிச்சு இருக்கிறவர் இறைவன். அந்தந்த ஆன்மாக்கள் மனம், வாக்கு, உடல்னால செய்யற கர்மங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த செயல்களுக்கு ஏத்த பலன்களை கொடுத்து வினைப்பயனை தொலைக்க வைக்கிறவர் காருண்ய ஸ்வரூபியான இறைவன். அந்த இறைவன் ஆலால சுந்தரரை பார்த்து, நீ பெண்கள் மேல ஆசைப்பட்டதால பூமியில தெற்கு திசையில மனுஷ உடம்பு எடுத்து பிறந்து அந்த பெண்களோடு சேர்ந்து இன்பம் அனுபவிப்பாய்னு திருவாய் மலர்ந்தருளினார். அதை கேட்டு ஆலால சுந்தரர் மனம் கலங்கி போனார். சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டார். எழுந்து நின்று கையெடுத்து கும்பிட்டு, சுவாமி, உங்களோட அருமையான திருவடிகளை பிரியிற அளவுக்கு கொடும் பாவத்தை செஞ்ச மாயை நிறைஞ்ச மனுஷ பிறப்பை எடுத்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாம உலக வாழ்க்கையில நான் மயங்கி இருக்கிறப்போ நீங்க வெளிப்பட்டு என்ன தடுத்தாட்கொண்டு அருளணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். அடியார் வேண்டுதல்களையெல்லாம் அருள் புரியிற கடவுள் அந்த வேண்டுகோளுக்கும் சம்மதிச்சார்.